தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகளின் தாயாரை இழிவுபடுத்தி அவதூறான அருவருக்கத்தக்க கருத்தை தெரிவித்த சர்ச்சைக்குரிய பாஜக ஆதரவு தலைவரை கைது செய்யக்கோரி மாநிலம் முழுவதும் போராட்டங்கள் வெடித்துள்ளன. மராட்டிய மாநிலம் amaravathi யில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய Sambhaji bhide என்ற 90 வயது முதியவர், காந்தியடிகள் சிறுவயதில் ஒரு முஸ்லிம் பணக்காரரின் வீட்டில் வாழ்ந்தார். காந்தியின் உண்மையான தந்தை அந்த முஸ்லிம் நில உடைமையாளர்தான் என்று அவதூறு சுமத்தியுள்ளார். கோட்சேவின் செயல்பாடுகளை 100% ஆதரிக்கும் வகையில் பேசிய இந்த முதியவர் இதற்கு முன்பும் பல இடங்களில் கலவரத்தை தூண்டியவர். இதற்காக இவர் மீது பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இந்த நிலையில் இந்த சர்ச்சை கருத்து பொதுமக்களை கடுமையாக அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. RSS அமைப்பின் முன்னாள் ஊழியரான சம்பாஜி பிறகு ஸ்ரீ சிவ் பிரதிஷ்டான் இந்துஸ்தான் என்ற இந்துத்துவா வலதுசாரி அமைப்பை நிறுவி நடத்தி வருகிறார். பீமா கொரேகான் கலவரம் உள்ளிட்ட பல இடங்களில் கலவரங்களை தூண்டிய வழக்குகள் இவர் மீது பதிவு செய்யப்பட்டும் தொடர்ந்து சுதந்திரமாக வலம் வருகிறார். முதியவர் சம்பாஜியை கைது செய்ய கோரி சட்டப்பேரவையில் congress பிரச்சினை எழுப்பியது. இதுகுறித்து பேசிய முன்னாள் congress முதலமைச்சர் பிருத்திவிராஜ் சவான், தேச தந்தை குறித்து வெட்கமின்றி அவதூறு மற்றும் கலவரம் ஏற்படுத்தும் நோக்கில் கருத்து கூறிய சம்பாஜியை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். இதே கோரிக்கையை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் தேசியவாத congress கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பாஜியின் இந்த அரசியல் கருத்து வலதுசாரி கருத்தியலை பரப்பும் அவரது நோக்கத்தின் ஒரு பகுதி என அம்பேத்கரின் பேரனும் VBA கட்சியின் தலைவருமான பிரகாஷ் அம்பேத்கர் குறிப்பிட்டுள்ளார். congress ஆட்சி காலத்திலேயே பல வன்முறைகளை தூண்டிய இவர் மீது அப்போதே உறுதியான நடவடிக்கை எடுத்திருந்தால் இப்போது இவர் இப்படி பேசியிருக்க மாட்டார் என்றும் பிரகாஷ் அம்பேத்கர் தெரிவித்துள்ளார். மகாத்மா காந்திக்கு நிகர் வேறு யாரும் இல்லை என சம்பாஜியை கண்டித்துள்ளார் மராட்டிய நவநிர்மான் சேனா தலைவர் ராஜ் தாக்கரே. கடும் எதிர்ப்பு காரணமாக சம்பாஜி மீது amaravathi காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. பாஜகவிற்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்தில் சம்பாஜி ஈடுபட்ட புகைப்படங்களும் பாஜக முக்கிய தலைவர்களோடு இவர் இருக்கும் புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. இந்த நிலையில் இந்த முதியவருக்கும் தங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என பாஜகவும் கைவிரித்துள்ளது. தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் சுதந்திர போராட்டத்தின் நாயகர் என்றும் அவரை இழிவுபடுத்தும் வகையில் கருத்து சொல்வதை ஏற்க முடியாது என மராட்டிய துணை முதலமைச்சரும் பாஜக தலைவருமான Devendra Fadnavis தெரிவித்துள்ளார். முதியவர் சம்பாஜி மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மராட்டிய முதலமைச்சர் ஏக்நாத் sinde அறிவித்துள்ளார்.